Sai mathi அக்குபங்சர்லேருந்து சுமதி. ஆயர்கலைகள் 64 அப்படின்னு சொல்லுவோம். பூமியில கிடைக்கப்பெற்ற ஒரு பொக்கிஷமாக தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அரோமா தெரப்பியை சொல்லியிருக்காங்க. அதாவது 96 தத்துவங்களாகவும் 64 கலைகளாகவும் இது எல்லாமே நம்ம கிளாஸ்ல விவரமா பார்ப்போம். இந்த அரோமாஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்திலேயே இப்போ நமக்கு ஒரு தலைவலி ஏற்படுது அப்படின்னா தலைவலிக்கு நம்ம ஒரு தைலம் தலையில மசாஜ் கொடுப்போம். அந்த தைலத்துல கண்டிப்பா என்ன பொருள் சேர்க்கிறோமோ அதோடைய நறுமணம் நம்மளால உணர முடியும். அதோட அந்த விறுவிறுப்பு தன்மை நம்மளால உணர முடியும். இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய தலைவலிக்கு ஒரு நிவாரணமா நமக்கு கிடைக்கும். அந்த நிவாரணம் அப்படிங்கிறது மனம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விறுவிறுப்பு தன்மை, அதுல இருக்கிற ஒரு அந்த நறுமணம் நம்மளுடைய மைண்டை நல்ல ஒரு காம்னஸ் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணும். அந்த சமயத்துல நமக்கு அந்த தலைவலி கொஞ்சம் குறைஞ்சி ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் நம்மளுக்குள்ள ஏற்படும். நம்மளுடைய வீடுகள்லயோ இல்லை நம்ம தங்கி இருக்க இடங்கள்லயோ நறுமணம் ஏற்படுறதுக்காகவே நம்ம சாம்பிராணி அப்படின்னு சொல்லி போடுவோம். அதே போல சந்தனம், ஜவ்வாது, மறிக்கொழுந்து இந்த மாதிரி சில வாசனை பொருட்களை வைத்து நம்ம அந்த இடத்த நறுமணம் கமழ்ற மாதிரி மாத்துவோம். அதுவுமே மனம் ரம்யமாகவும் நம்ம இருக்கிற இடத்துல ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். இதை தான் அடிப்படையா கொண்டு அரோமா தெரப்பி உருவானது. இது 1964 புக்கா வெளியிட்டாங்க. அரோமா வித் மசாஜ் அது மாதிரிலாம் நிறைய கல்லூரிகளாவே செயல்படுது. அரோமா தெரபிஸ்ட் அப்படின்னு சொல்லி மருத்துவமனைகளும் வெளிநாடுகள்லாம் நல்லா பரிச்சயமான ஒரு தெரபிஸ்ட் துறையாவே இந்த அரோமா தெரப்பி இருக்கு. இந்த அரோமாஸ் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள், வாசனை மிகுந்த திரவங்கள் மூலியமா தயாரிக்கிறாங்க. இந்த திரவங்கள் நம்மளுடைய நோய்களுக்கு ஒரு நல்ல தீர்வாகவும் அதே போல மனம் நேர்மறை ஆற்றலை ஏற்கவும் உடல்ல ஏற்படுகின்ற வலிகள், நம்ம கிட்ட நெகட்டிவ்ஸ் எதுவுமே வராத அளவுக்கு சில நறுமணங்கள் நம்மளுக்கு நல்ல ஒரு குட் பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். அதே போல வீட்டுல நல்ல சுபிக்ஷத்தையும் கொடுக்கும்.
இப்பெல்லாம் நம்ம எந்த கடைகளுக்கு போனாலும் அரோமா விளக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி விற்கிறாங்க. எங்குமே நம்ம வந்து இப்போ இதெல்லாம் பார்க்க முடியுது. விளக்காவும் வருது, அதே போல் கரண்ட் மூலியமாகவும் நம்ம வந்து அரோமாவை கமழ வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஆட் பார்த்துருப்போம். அது எல்லாமே இப்போ வந்து இந்த அரோமா தெரப்பிக்கான வேல்யூ எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால ரொம்ப அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த அரோமாஸ் எவ்வளோ அரோமாஸ் இருக்கு, என்னென்ன அம்சங்கள் பொருந்தி இருக்கு, எந்தெந்த நோய்க்கு கொடுக்கலாம், இதை வந்து நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் அரோமாஸ் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழு வகுப்பு தான் நம்ம அரோமா தெரப்பியில் பார்க்க போகிறோம். நம்ம கூகுள் மீட் வழியாக, அதாவது ஒரு நாள் ஆன்லைன் வகுப்பு, நம்ம இதை வந்து அரோமா தெரப்பிஸ் பார்ப்போம். சர்டிஃபிகேஷனோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதற்கு வந்து நம்ம வந்து கிளாஸஸ் வந்து நேர்லேயே எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Sai Mathi Acupuncture Academy Naturopathy Cure Centre treatment and கவுன்சிலிங்க்கு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. Thanks for வாட்சிங்.